நான் என்னுடைய புதல்வன் துரியோதனனை நிச்சயம் காப்பேன். மகரிஷி வியாசர் வாக்களித்தார். நான் வாழ்ந்த தவ வாழ்வின் பலன் இப்போது என்னில் ஒன்று திரண்டுள்ளது. நான் எனது தவ வாழ்வு பலனை எனது புதல்வனின் வாழ்விற்கான கவசமாக்கப் போகிறேன்.
எவ்வாறு காந்தாரி? அதற்கு வழி என்ன?
அந்த வழியை அறிய இயலாமல் தவிக்கின்றேன். மகரிஷி வியாசர் என்னிடம் ஒன்றுரைத்தார். மனிதனின் மோகம் எதன் மீது அதிகமாகிறதோ அதுவே அவர் வாழ்வில் சக்தியாகிறது என்றார். ஆனால் எனது வாழ்வின் இச்சையானது ஒன்று மட்டுமே, எனது புதல்வர்களின் வெற்றி. அதைத் தவிர வேறில்லை. அவ்வாறிருக்க என் தவ வாழ்வு சக்தி எங்கு உறைந்துள்ளது என்று எவ்வாறு அறிவேன்?
வஸ்திரம் கொண்டு மறைத்த உனது பார்வைதான் உன்னுடைய தவ வாழ்வு என்றாய். செய்யும் உனது சக்தி இரு விழித்தனில் உறைந்திருக்க வேண்டும். உனது பார்வை துரியோதனனின் அங்கம் எங்கும் படர்ந்தால் ஜெயம் அவன் உயிர் கவசத்தை பெறுவான் காந்தாரி.
இந்த யுத்தத்தில் இன்ப.